Tubetamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே ஆங்கில தின விழாவில் நிற்கின்றோம். இங்கிலீஷ் யூனியன் என்று ஒரு அமைப்பை அமைத்து இந்த நிகழ்வை கொண்டாடுகின்றார்கள்.
About seventy-five millimeters are likely at some places.
The other areas of the island after one p m. The general public is kindly requested to take adequate damages caused by temporary localized strong winds and lightning during thunder showers.
ஆங்கில உச்சரிப்பு, ஆங்கில அறிவு, ஆங்கில உச்சரிப்பு மட்டும் அல்ல, கிராமர், அதை தவிர நடனம், ஷேக்ஸ்பியரினுடைய நாடகங்கள் போன்றவற்றை வடிவமைத்து ஆங்கில கல்வியை உருவாக்குவதன் மூலமாக சர்வதேச ரீதியாக ஒரு தொடர்பை ஏற்படுத்துவதற்கான ஒரு புத்தெழுச்சியாக இது மலர்ந்திருக்கின்றது. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அமர்ந்திருந்து இந்த ஆங்கில தினத்தை பார்ப்பதானது ஆங்கிலம் கற்ற ஒரு தலைமுறை சர்வதேசத்துடன் தொடர்பு கொள்வதற்கான முயற்சியை பாடசாலை முன்னெடுத்திருப்பது பெரிதும் வரவேற்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற பொழுது போருக்கு பின்னர் மீண்டெழுகின்ற இந்த நாட்டினுடைய புதிய நம்பிக்கைகளை இங்கே நாங்கள் காண்கின்றோம். இதுபோல பல திட்டங்களை அவர்கள் நடைமுறைப்படுத்தி நாட்டை ஒரு பாடசாலையின் மூலமாக எப்படி மீட்டெடுப்பது என்பதை அழகுபட செய்து கொண்டிருக்கின்றார்கள். நேரடியாக வந்து இந்த நிகழ்வை பார்த்தது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றது. இந்த நிகழ்வினுடைய காணொளிகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த ஆங்கில தின போட்டி சில செய்திகளை கூறுகின்றது. வடக்கு கிழக்கில் உட்பட்ட பலவேறு பாடசாலைகளில் இத்தகைய ஆங்கில மொழி கல்வி கொண்டு வரப்பட வேண்டியதன் அவசியத்தை இது காட்டியது. மாணவர்களிடையே ஆங்கில மொழியை எப்படி கொண்டு வருவது என்பது ஒரு மிக பெரும் சவாலான விடயமாகவே இருக்கின்றது. ஏனென்றால் அந்த பாடசாலை இருக்கின்ற ஊரானது எவ்வளவு தூரம் ஆங்கில மொழியை தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகின்றது, ஆங்கில அறிவு கொண்டவர்கள் எவ்வளவு பேர் இருக்கின்றார்கள் என்பது முக்கியமான கேள்வியாகும். ஆங்கிலத்தை வாசிக்கக்கூடிய பெற்றோர் எத்தனை பேர் இருக்கின்றார்கள் என்பது ஒவ்வொரு பாடசாலைக்கும் இருக்கின்ற சவாலாகும். அன்றாட நிலையில் ஆங்கில செய்திகளையும் ஆங்கில வாழ்க்கையையும் ஆங்கில மொழியினுடைய உருவாக்கத்தையும் பற்றி உரையாடல்கள் இல்லையாக இருந்தால் அந்த பாடசாலை ஆங்கிலத்தில் வெற்றி பெறுவது மிக மிக கடினம். இதற்காக பல ஆங்கில தின விழாக்களை நடத்தி ஆங்கிலத்தை படிப்பிப்பதற்கு முதலாக ஆங்கிலத்தை எப்படி கற்பிப்பது என்பதை கற்பிக்கின்ற முறை பல பாடசாலைகளில் கிடையாது. பலாப்பழம் இனிக்கும் என்றாலும் பலாப்பழத்தின் முள், பால் போன்றவற்றை நீக்கி அதை எப்படி உண்பது என்பதற்கான பயிற்சி இல்லாமல் நேரடியாக ஆங்கிலத்தை வாசிப்பது, கேள்விகளுக்கு விடை எழுதுவது என்று பாடப்புத்தகம் ஒன்றை உருவாக்கி விடுகின்ற பொழுது அதன் அடிப்படையில் ஆங்கிலத்தை கற்பித்து வெற்றி பெற முடியாது என்பது கடந்த காலங்களில் பாடசாலைகளில் ஆங்கில கல்வியினுடைய வளர்ச்சி தோல்வியடைந்ததனுடைய அடையாளமாக இருக்கின்றது. எனவே புதியதொரு கல்வி முறையை கொண்டு வர வேண்டும்.
ஆங்கிலத்தை அறிய வேண்டுமாக இருந்தால், ஆங்கிலத்தை சரியான முறையில் கற்க வேண்டுமாக இருந்தால் தமிழில் இருக்கின்ற அடிப்படை சிக்கலை பார்க்க வேண்டும். Tamil ஒன்று பேச்சு வழக்கு மொழியாகவும் இன்னொன்று எழுத்து வழக்கு செம்மொழியாகவும் இருக்கின்றது. இந்த எழுத்து வழக்கு மொழிக்கும் பேச்சு வழக்கு மொழிக்கும் இடையே முற்றுந்தரிப்பு, கம உள்ளிட எழுவாய், பயனிலை, செயற்படுபொருள், வேற்றுமை உருபுகள், விகுதிகள் போன்றவை சரியாக இடம்பெறாமல் இருப்பதும், முக்காலங்களுக்கு அப்பால் இறந்த காலத்திற்கு முற்பகுதி, நிகழ்காலத்தின் முற்பகுதி என்று வருகின்ற காலங்களை எல்லாம் வகையாக பிரித்தறியக்கூடிய அளவிற்கு ஞானம் பெற்றோருக்கும் அந்த சமுதாயத்திற்கும் இருத்தல் வேண்டும். முற்றுந்தரிப்பு, கம, குறியீடு, ஆச்சரிய குறி, கேள்வி குறி, கேள்வியாக மாற்றுதல் போன்றவை திட்ட தெளிவாக உரையாடல்களில் கொண்டு வரப்பட்டு அவற்றினுடைய அடிப்படை சூத்திரங்கள் பெற்றோராலும் பிள்ளைகளாலும் சமயத்தாலும் சமூக நிறுவனங்களினாலும் அடையாளம் காட்டப்பட்டு Tamil மொழியினுடைய கட்டமைப்பு எப்படி இருக்கின்றது. தொல்காப்பியர் கட்டிய பொழுது அவருடைய காலத்து தேவை கொண்டதாகவே அது இருக்கின்றது. அதை வைத்து இன்று எதுவும் செய்துவிட முடியுமா என்பது ஒரு கேள்வி. நன்னூலார் வந்த பொழுது அவர் கட்டிய நன்னூல் என்கின்ற இலக்கணம் அவருடைய காலத்து தேவைக்குரியதாக இருந்தது. நன்னூலை செம்மைப்படுத்திய ஆறுமுக நாவலருடைய இலக்கண சுருக்கம் பல விளக்கங்களை தந்தாலும் அது ஆறுமுக நாவலர் காலத்து தேவையை கொண்டதாக இருந்தது. ஆனால் இன்று ஏ ஐ தொழில்நுட்பம் அதுபோல இண்டஸ்ட்ரியல் யுகம் ஒன்றில் நிற்கின்றோம், உலக மயமாக்கல் ஒன்றில் நிற்கின்றோம். எனவே உலக மயமாக்கலுக்கு ஏற்ப Tamil மொழி தன்னை கட்டமைப்பு ரீதியாக வரையறை செய்து கொள்ள வேண்டும். அந்த கட்டமைப்பு ரீதியான வரையறையை அடிப்படையாக வைத்து முதலாவதாக மேற்கு நாட்டு மொழிகளுக்கும் Tamil மொழிக்கும் இடையே இலக்கண ரீதியாக ஒற்றுமை வேற்றுமைகள் ஒன்று. மேற்கு நாடுகளில் டென்மார்க்கில் ஒரு விடயத்திற்கு சிரித்தால் ஸ்வீடனில் அதற்கு சிரிக்க மாட்டார்கள். எனவே நாட்டுக்கு நாடு ஒரு உதாரணத்திற்கான பெறுமதி வேறுபடும், சுவை வேறுபடும். இவைகளை கண்டு தமிழில் இருக்கின்ற சுவை வேறு, ஐரோப்பிய மொழிகளில் இருக்கின்ற சுவை வேறு. தமிழில் ஒரு வசனம் கேள்வியாக மாற்றுகின்ற வினா எழுத்துக்கள் மூலமாக மாறுகின்ற முறை வேறு, ஆங்கில மொழியிலே சப்ஜெக்டின் முன்னால் வினைச்சொல் மாறுகின்ற பொழுது ஏற்படுகின்ற மாற்றம் வேறு. இந்த அடிப்படையான வேறுபாடுகளை எல்லாம் இனங்கண்டு அவற்றை எடுத்துரைத்து எப்படி ஒரு காரினுடைய மோட்டார் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றதோ அதுபோல சர்வதேச மொழிகளினுடைய மோட்டார் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை கண்டுபிடித்து, Tamil மொழியில் அந்த மோட்டார் எப்படி இருக்கின்றது என்பதை கண்டுபிடித்து, மிக பழைய மொழி மோட்டாருக்கும் இன்றைய நவீன மோட்டாருக்கும் இடையே என்ன வேறுபாடு என்பதை விளங்கப்படுத்துகின்ற தனியான வகுப்புகளை முதலில் ஏற்படுத்தி அதன் பின்னர் மொழி கற்கைக்கு செல்வோமாக இருந்தால் உடல் மொழியுடன் இணைந்து இந்த மொழி கற்கையை விரைவாக கற்றுவிடலாம். எனவே மொழி கற்கையில் ஒரு மாற்றம் வராத வரை மொழி அறிவு என்பதும் வேற்று நாட்டு மொழி அறிவு என்பதும் சிக்கலாகவே இருக்கும். ஆனால் ஒரு மனிதன் இரண்டு மொழிகளை தெரியாமல் இருப்பானாக இருந்தால் அவனால் முழுமை பெறுவது கடினம் என்று கூறுகின்றார்கள். ஆகவே ஆங்கில மொழியை வளர்ப்பது பாராட்டிற்குரியது. ஆனால் அதை வளர்ப்பதற்கு வேறு ஏதோ ஒரு புதிய வழி உண்டா என்பதை ஆங்கில தின விழாக்கள் எடுத்துரைக்குமாக இருந்தால் அது மிகவும் சிறப்பாக அமையும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.